Welcome to Vanaja Mani Kitchen. நான் இப்போ இந்த புடிக்கரணையை வச்சு பொரியல் பண்ண போகிறேன். இதை முழுசாக தான் வேக வைக்கணும். இதை வேக வைக்கும்போது ஒரு 10 தழை அவரை தழையை போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் விறுவிறுப்பு இருக்காது. சட்டிக்கரணையாக இருந்தாலும் புடிக்கரணையாக இருந்தாலும் இது போல் அவரைத்தழை, அப்படி இல்லைன்னா பூசந்தழை போட்டு வேக வச்சு பொரியல் பண்ணணும். ஸ்டவ் ஏற்றிட்டேன். உப்பு போட்டு கொதிக்குது. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஏன்னா வேர்க்கிழங்குன்றதுனால மஞ்சள் பொடி போட்டால் நல்லது. கிழங்கு எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் முழுசாக தான் வேக வைக்கணும். அது மேலே தழையை போட்டுடலாம். தழை வேக வேக அதனுடைய விறுவிறுப்பு குறையும். இந்த கருணைக்கிழங்கு குடலுக்கு நல்லது. குடலில் இருக்கிற பூச்சியெல்லாம் அழியும். இது எப்பயோ ஒரு தரம் தான் கிடைக்கும். கிடைக்கும் போதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது. இப்போ மூடி போட்டுக்கலாம், வேகட்டும். புடிக்கரணை பொரியலுக்கு கருணைக்கிழங்க அவரைத்தழை போட்டு வேக வச்சு வச்சுக்கினா கிழங்கு எப்படி வெந்துடுதுன்னு பார்க்கணுன்னா இது போல் ஒரு ஃபோர்க் எடுத்துக்கோங்க. அப்படி குத்தி பாருங்கள். குத்தி பார்த்தா உள்ளே இறங்கணும் நைஸாக. அது போல் இருந்தால் வெந்துடுதுன்னு அர்த்தம். இப்போ இதை தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பீஸ் போட்டு எடுத்துன்னு வரேன். புடி கருணைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, அதை தோலை உரிச்சிட்டு இந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சுக்கணும். புடிக்கரணை பொரியலுக்கு தேவையான பொருட்கள். புடிக்கரணை பொரியல் செய்கிறதுக்கு வானல் ஏற்றிட்டேன். 5 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். இந்த பொரியலுக்கு கடுகு முதல்லையே தாளிச்சிக்கலாம். கடுகு பொரியட்டும். இந்த பொரியலுக்கு மிளகாத்தூள் கம்மியாகவும் மிளகா அதிகமாகவும் போடணும். காஞ்ச மிளகா 5 மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 1 இதுக்கு போதுமானது. வெங்காயம் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுது. ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் வதக்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டால் வாசனையாக இருக்கும். இப்போ சாம்பார் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகா போடலன்னா 4 ஸ்பூன் சேர்க்கணும். மிளகா பாதி காரம், மிளகா தூள் பாதி காரம். அப்படி வச்சாதான் இந்த பொரியல் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் வதங்கிடுது. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி வச்சுருக்கேன், கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்கணும். கொஞ்சம் திக்காக ஆகிற வரைக்கும் கொதிக்கணும். கொதிக்கட்டும், அது வரைக்கும் மூடி போட்டுக்கலாம். கொதிச்சு விடுதா பார்க்கலாம். கொதிச்சு விடுது, எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அதான் இதுக்கு பதம். மற்ற காய் மாதிரியெல்லாம் அப்படியே போட்டோமா வதங்கணுமான பொரியல் பண்ணக்கூடாது. புளிக்கரணையில் கொஞ்சம் விறுவிறுப்பு இருக்கும். அதனால் புளி போட்டு தான் இதை பொரியல் பண்ணணும். நான் வந்து அந்த விறுவிறுப்பு போகிறதுக்கு அவரைத்தழை போட்டேன். பூசந்தழை கூட போடலாம். எதுவுமே இல்லைன்றவங்க கிழங்கு வாங்கின்னு வந்து ஒரு 3 நாள் வச்சுருந்து பழசான பிறகு போட்டால் அந்த விறுவிறுப்பு குறைஞ்சிடும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற பொடிக்கரணையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உடையாத லேசாக கிளறி கொடுக்கணும். இந்த புளி தண்ணி இழுக்கிற வரைக்கும் லேசாக கிளறி கொடுத்து வைக்கணும். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், பிடிச்சி சாப்பிட்லாம், தொட்டுக்கும் சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அதிகமாக கருணைக்கிழங்கு சேர்த்துக்கிறது வயிற்றுக்கு நல்லது, குடலுக்கு நல்லது. அப்படியே லேசாக கிளறி கொடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் இழுக்கட்டும், அப்புறமா கிளறிக்கலாம். பொரியல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது, புளி தண்ணியெல்லாம் இழுத்துக்கிச்சு, நல்லா திக்காகி வந்துடுது. அதான் இதுக்கு பதம். இந்த மழை காலத்துக்கு ஏற்ற டிஷ்ஷு. சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர் சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். அப்படியே சாதத்தில் கூட போட்டு பசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தான் இதுக்கு பதம். பிடிக்கரணை பொரியல் ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். புடிக்கரணை பொரியல் ரெடி ஆகிடுது. இது போல் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.